சிறு பிள்ளைகளே, இந்த வீடியோ உங்களுக்கு உண்டான பதிவு இல்லை அப்படின்னு நான் சொன்னால் தான் நல்லா உள்ளே போய் தோண்டி தோண்டி பார்ப்பேன். சரி, இப்போது நம்ம வீடு விட்டுட்டு வெளியே போகிறோம், வரோம் வரோம். அதாவது இந்த பலிகடா சொல்கிறாங்கல்ல, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? நம்ம வீட்டை விட்டுட்டு வருவோம், ஒரு கல்யாணம், கச்சேரி, கருமாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம போய் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே ஒரு தப்பு நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். ஆமாம், ஓத்தா உங்கள் அம்மா தேவடியா புள்ள பார்த்து போ சொல்லிட்டு வந்துட்டியா? இப்படி ஒரு ஒரு 1000 பேராவது நம்மளை திட்டியிருப்பான். அதெல்லாம் பலிகடா மாதிரி நம்ம வாங்கிட்டு தான் போகணும். வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி பலிகடா நிறையா இருக்கும். அதில் தான் நிறைய வந்து என்ன பண்ணும், கோச்சிக்கணும் ஓடிடும். எங்கள் காசு பக்கம் போயிட்டு கஞ்சா கஞ்சா குடிச்சிட்டு அப்படியே அங்கே தான் ஓசியில் சோறு போடுவாங்கள்ல, நல்லா துண்ணுட்டு அப்படியே காலத்தை ஓட்டிடலான்னு ரொம்ப பேர் அங்கே போயிடுவானுங்க. ஆமாம், இந்த மாதிரி பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம். என் குடும்பம் பெரிய குடும்பம், என் குடும்பத்தில் ஏகப்பட்ட பாவிகள் இருக்கிறாங்க. அவங்க பண்ணுற எல்லா பாவத்தையும் பலிகடா நான் தான் சுமப்பேன். இப்படி எல்லா குடும்பத்துலேயும் ஒன்று ஒன்று கிடக்கும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.